ஹலோ, நல்லா உற்சாகமாக கைத்தட்டுங்க. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் பட்டுக்கோட்டை கிளையின் சார்பாக நடைபெறுகிற மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தினுடைய 94வது பிறந்த நாள் விழாவும் 42 வருடங்கள் முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் பட்டுக்கோட்டை கிளையினுடைய 42வது கலை இலக்கிய இரவில் கலந்து கொண்டிருக்கிற இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, தொழிலாளர் தோழர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாக
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறதை கேட்காம சுத்துமுத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறதை கேட்காம சுத்துமுத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கு வணக்கம். போடு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
ஆடாத கண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க. அழுக்கு சலங்கையிட்ட உங்க கலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா கற்றகளை வெல்லும் வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு உண்டு என்ற போதும் இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் இது, இது நிற்காது ஒரு போதும்.
அழகாக பாடினாய். உன் குரலை கேட்பதற்காக பட்டுக்கோட்டை சுற்று வட்டார பகுதி மக்கள் எல்லாம் இங்கே
வந்துவிட்டு போய்விட்டார்கள்.
இருக்கிறார்கள்.
சலசல சலசல ராகத்திலே டம்மு டும்மு தாளத்திலே சத்தங்கள் போடுவது என் கங்கையக்கா.
ஓஹோ
நீ சங்கீதம் கற்றுக்கொண்டது எங்கே? பட்டுக்கோட்டை எழுதுனது பாட்டு கேட்டுக்க மாட்டேன்.
ஓஹோ. இந்த நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நாய் வேலை பேய்களும் நாட்டியம் ஆடுது. யார் அந்த மிருகங்கள்? என்ன எழுதினார?
உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காரை கொன்று இரையாக்கல் முதலை குணம்.
ஓஹோ ஓஹோ.
ஆனால் இத்தனையும் மனிதனிடம் மொத்தமாய் வாழுதடா.
எழுதினார் பட்டுக்கோட்டை.
அது யாருக்கு எழுதினாரோ?
ஓஹோ.
எனக்கு 6 அறிவு, 5 அறிவு, 4 அறிவு.
மற்றதுக்கு 4 அறிவு 3 அறிவு.
பட்டுக்கோட்டை எழுதினாரு.
பட் அதுவும் பட்டுக்கோட்டை தான்.
எழுதினாரு.
என்ன எழுதுனாங்க? ஆறு அறிவு பட்டுக்கோட்டை எழுதினாரு. யாரை பார்த்து எழுதினாரு?
ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு,
சிலருக்கு ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு
இருக்கும் ஐந்தறிவும் நிலைக்குமுண்டா அதுவும் கூட டவுட்டு. ஏன் நாங்க படுக்கிற இடத்துல மேடை போட்டேன் அப்படின்னு மாடு வந்து கேட்குமா?
போட்ட கேக்குமா?
அது இருந்தோன்னே என்னமோன்னு புரியாம அது வாட்டுக்கு போயிடும்.
போயிரும். மனுஷன் தான் கேள்வி கேட்கிறான்.
அது மனுஷனுக்கு தெரியும் யார் வரணும்னு. என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
படிச்சவன் விவரம் தெரிஞ்சவன். இப்ப சொல்றோம்ல ஆறறிவில் ஓரறிவுன்னு வர்றதுக்கு ஒரு வரலாறு இருக்கு.
ஆமா. என்ன வரலாறு?
வரலாறு இருக்கு. நம்ம சுதந்திரம் வாங்கணும்னா ஒவ்வொரு நாட்டுக்காக போய் இல்லை நேரு கேட்டாரு,
அமெரிக்காரன்ட்ட போய் ஏதாவது கொடுங்கன்னு உதவி பண்ணுங்கன்னு கேட்கும்போது அமெரிக்காரன் என்ன சொன்னா நேரு கிட்ட?
தர நேரு சொன்னாரு, பிறந்த குழந்தைய கையை வெட்டி கேட்கிற,
ஓஹோ.
அப்படின்னு கேட்டார்.
இந்தியாங்கிற குழந்தை இப்பதான்டா பிறந்திருக்கு, கையை வெட்டி கேட்கிற கொடுக்க முடியாதுன்ட்டு வந்தாரு.
அதுக்கப்புறம் காஷ்மீரையே கர்ணரு.
கார்பரேட்டுக்கு திறந்து விட்டாங்க. நேரு ஒவ்வொரு நாடா போனாரு.
ஆஹா.
பிரான்ஸ் போனார், அங்க போனா எவனும் இல்லைன்ட்டான்.
ம்.
கடைசியில சோவியத் ரஷ்யாவுக்கு போனாரு. தான்டா எங்களுக்கு விடுதலை என்ன என்னன்னு தெரியும் ஒரு நாட்டை பத்தி.
விடுதலைன்னா என்னன்னு?
இது கம்யூனிஸ்ட் நாடு, கம்யூனிஸ்டுகளுக்கு தான் தெரியும் விடுதலையுடைய அருமை, ஒரு நாட்டினுடைய அருமை, வளர்ச்சியோட அருமை.
ம் ம். விடுதலை.
நாங்க இந்தியாவுக்கு செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லி வேலி நிலக்கரி, தூத்துக்குடி துறை இவ்வளவும் வந்தது ரஷ்யா நமக்கு கொடுத்த டெக்னாலஜில தான் இவ்வளவு பொதுத்துறைகள் வளர்ந்துச்சு, இவ்வளவு டெக்னாலஜி.
ம். ஓஹோ, எல்லாரும் எனக்கு தெரியல என்ன.
அம்பேத்கர் பிறந்த நாள்.
ஆமா.
அகமண முறையை ஒழிக்காமல் சாதியை ஒழிக்க முடியாது.
ஆனா இதை வரவேற்று ரஷ்ய போன வரவேற்று கண்ணதாசு என்ன இருந்தாரு?
கண்ணதாசன் எழுதினாரு, நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு, நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு, நாங்கள் உமக்களித்த நன்றியே என்னை நானே உனக்களித்தேன் செல்வமே. குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீ ஆடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு. காவியத்தின் ஒரு மகளே, ஓவியத்தின் திருமகளே, சோவியத்தின் பெருமகளே நீ ஆடு, எங்கள் சொந்த தமிழ் மருமகளே நீ ஆடு.
பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் இந்தியாவுக்கும் இந்த மண்ணுக்கும்.
இந்த மண்ணுக்கு வளர்த்தெடுத்த எல்லாத்தையும் அழிச்சு ஒரு பக்கம் எல்லாத்தையும் அதானிகிட்ட கூட அம்பானிகிட்ட கூட ஒரே மாதிரி இருக்குது இல்லை.
ஓஹோ, இருப்பாட்டார்.
ஏன் வடநாடு மாதிரியே தமிழ்நாடு யோசிக்காதுன்னு ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும்.
என்ன ரொம்ப முக்கியமான நேரம் இது. ஆமா ஆமா.
கொஞ்சம் முழிச்சுக்கிட்டா நல்லது.
ஓ ஆமா ஆமா
அவனை பாரு, இவனை பாரு, அவனை பாரு, அதை பாரு, இதை.
ஆமா ஆமா.
ஏன்னா இன்னைக்கு எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு, பயங்கர எங்கள் மெஜாரிட்டியோட இருக்கும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஓஹோ. ஆமா ஆமா.
உலகத்தில் வரலாறு எண்ணிக்கைகள் எப்பவும் தீர்மானிக்காது, எண்ணங்கள் தான் வரலாற்றை தீர்மானிச்சிருக்கு.
அப்ப எது தீர்மானிச்சிருக்கு? ஆமா.
அந்த எண்ணங்களோடு வளப்படுத்தி இந்த நாட்டை வளப்படுத்த ஒன்று சேர்வோம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.